குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு. இதுக்கு முன்னாடி சனி இருந்தார். எப்போ சனி சுகஸ்தானத்துக்கு வந்ததோ அப்போ இருந்தே உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் விருச்சிகத்துக்கு வந்து போய் தான் இருக்குது. ஒரு சில நேரங்களில் முகம் சார்ந்த பிரச்சனைகள், தலைமுடி உதிர்றது, தலைவலி, ஒற்றை தலைவலி, அதாவது சைனட்டிசிஸ், இந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் வந்துட்டு இருந்தது. முன்னாடி கை கால் மூட்டு வலிகள் இருந்தது, கால் பாதம் வலிச்சுட்டு இருந்தது, இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு இருந்தது. இப்போ சமீப காலமாக கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள், பல்லு சம்மந்தமான பிரச்சனைகள், ப்ரீத்திங் பிரச்சனை, நல்லா சளி பிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது அந்த முகத்தில் அந்த பல்லு, நாக்கு, ப்ரீத்திங் ப்ராப்ளம், கண் எரிச்சல், கிளாஸ் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஸ்பெக்ஸ் மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இப்போ சமீப காலமாக விருச்சிகத்துக்கு வந்துட்டுருக்கு. ஒரு 2-3 மாதமாகவே இருக்குது அப்படிங்கிறத வேணால் சொல்லிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு அந்த 4ஆம் இடத்து ராகுவினுடைய ஆதிக்கம் இருந்துட்டு இருக்குது. 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரமாயிட்டார். வக்ரம் ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு சூழல் தான் இருந்தது. இப்போ வக்ரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் முன்ன பின்ன என்னென்னா, நம்மளுக்கு உண்டான நம்மளுடைய தகுதி நிலைக்கு உண்டான நம்மளுடைய மதிப்பிற்குண்டான நம்மளுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கல, அதுக்குண்டான சம்பளம் கிடைக்கல, ஏதோ ஒன்று நம்மளுக்கு குறைச்சலாகவே ஆகிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை அந்த சனி கொடுத்துட்டே இருப்பார். அதே போல் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் குரு மறையுது. இப்போ குரு மறைஞ்சிருக்கிறதும் நம்மளுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலையான்னு கேட்டால் குரு மறையிறது தப்பு தான். ஆனால் குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வகையில் நல்லா சேமிக்க முடியலனாலும் சமாளிக்கிற அளவுக்காவது காசு பணம் வந்து போயிட்டு இருந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் கேது கூட. சுக்கிரன் 10ல் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். கேது கூட இருக்கலாமா? ஆனால் கேது கூட மட்டும் இருக்கக்கூடாது. இது கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் முன்ன பின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும். என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம்.
ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோணம். இதுக்கு மேலே என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு? 11ஆம் இடம் பலமாயிடுச்சு. சூரியனோட சேர்ந்து 11ஆம் இடம். சூரியன் சும்மாவே 11ஆம் இடத்துல இருந்தாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவர் கொடுத்துருவார். சூரியன் கூட 11ஆம் அதிபதியும் உச்சமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான காலகட்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இருக்கிறாரு. 6 அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். ஒரு 12ல் மறையிறது நல்லது தான் கூட. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். ரெண்டாவதாக புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அக்டோபர் 2ஆம் தேதி அந்த பயிற்சியானது இருக்கும். 8ஆம் அதிபதி 12க்கு வர்றது நல்ல விஷயந்தான். ஆனால் லாபாதிபதி 12க்கு வர்றது ஒரு பல இடங்களில் நன்மைகளை கொடுத்தாலும் ஒரு சின்ன சின்ன தகராறுகளையும் கொடுக்குது. என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நகர்வு அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம் இது வரைக்கும் ஒரு கேது கூட இருந்து படாத பாடு பட்டாச்சு. இப்போ கேதுவை தாண்டி ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்குள்ளே அந்த சுக்கிரன் வருது. அங்கே சுக்கிரன் வந்து நீச்சமாகுது. கன்னியில் சுக்கிரன் நீச்சம். ஆனால் புதனோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் புதனும் இருக்கிறதுனால புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறதுனால சுக்கிரனும் பலமடையுது, புதனும் பலமடையுது. ரெண்டுமே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு கிரக பலங்களாக விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். அதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் வந்து 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பாருங்க, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ கிரகம் 11ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ இருந்தால் நல்லது. நான் 5ஆம் இடத்துல இருந்தால் 11ஆம் இடத்தை பார்க்கும் இல்லையா? அதனால 5ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ சூரியன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோச்சாரத்தில் சூரியன் 5ஆம் இடத்துக்கு வந்தாலும் 11ஆம் இடத்துக்கு வந்தாலும் அது சுபம்தான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த சுபமான வாழ்க்கையை தர சூரியன் 11ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. இந்த மாதம் முழுக்க சூரியன் 11ஆம் இடத்துல தான். யாரெல்லாம் சுயதொழில் செய்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் மாசச்சம்பளம் வாங்குறீங்களோ, தினச்சம்பளம் இதில் வராது, மாசச்சம்பளம் யாரெல்லாம் வாங்குறோமோ, யாரெல்லாம் சுயதொழில் செய்கிறாங்களோ, உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு கிஃப்ட்.
எப்படின்னா, தொழிலை டெவலப் பண்ணணுமா, தாராளமாக பண்ணலாம். அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். அதுக்காக கடன் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம், எல்லாமே எனக்கு கிடைக்கும். சார் வேலை ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்கேன், அந்த வேலையில் எனக்கு திருப்தியே கிடையாது, நல்ல சம்பளம் கிடையாது, அப்படி இப்படின்ற மாதிரி அந்த வேலையில் குறை ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க, இல்லை உங்கள் தகுதிக்கு உண்டான நிறையான சம்பளங்கள் கிடைக்க மாட்டேது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வேற பக்கம் வேலையை ட்ரை பண்ண சொல்லி மனசு ஆல்ரெடி உறுத்திட்டு தான் இருக்குது விருச்சிகத்துக்கு. அந்த உறுத்தல் இன்னும் அதிகமாகிடும். இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறோம், நம்மளுக்கு அதுக்குண்டான ஒரு ரெகக்னேஷனே கிடைக்க மாட்டேது. காசு பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு நம்மளை நல்லா ஒரு உயர்த்தியாவது பேசலாமல, அது கூட வர மாட்டேது மனுஷனுக்கு வாயில. எதுக்கு இங்கே வேலை செய்யணும், அடுத்த கம்பெனி பார்க்கலாம், நம்மகிட்ட திறமையாக இல்லை அப்படின்னு சொல்லி யோசிப்போம். நம்மளுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பெருக ஆரம்பிச்சிடும், தன்னம்பிக்கை பெருக ஆரம்பிச்சிடும். இப்போ வேலைக்காக முயற்சிப்போம். முயற்சிக்கும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய கடுமையான முயற்சி என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு வேலையும் கொடுத்துருது. இது வரைக்கும் பெற்ற அனுபவத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் நினைத்தபடியாக முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை அந்த சூரியன் 11ஆம் இடத்தில் லாபச்சூரியன் ஏற்படுத்தி தந்து விடுவார். ஜீவனத்துக்கு குறையாக இருந்த வேலையும் தொழிலும் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ, இப்போ பெண்களும் சேர்ந்துட்டாங்க இல்லை, உத்தியோகம் தான் புருஷ உத்தியோகம் புருஷ லட்சணம் மட்டுமா, இப்போ பொண்டாட்டி லட்சணமும் உத்தியோகம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு சம்பாத்தியத்தை உறுத்தி தரக்கூடிய ஒரு கிரக நிலை வந்தாச்சு அப்படிங்கும்போதே இந்த மாதம் எவ்வளோ கிஃப்டடான மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எது இருந்தாலும் இல்லைனாலும் பணம் இருக்கணும், சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறதுக்கு உண்டான தெம்பு தைரியம் கொடுக்கணும், உடல் ஆரோக்கியம் கொடுக்கணும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும், இது எல்லாமே கிடைக்குது. ஆனால் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். சிம்பிளாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வந்து யாருக்கு ரொம்ப ஈஸியாக பயன்படும் அப்படின்னா, நல்லா காது கொடுத்து கேட்டுக்குங்க. சொந்த இடத்த விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்து செட்டில் ஆகி வெளியில் இருக்கிற இடத்த விட்டு மறுபடியும் வேற எங்காவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வெளியில் ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு இந்த வாய்ப்பு ரொம்ப எளிமையாக கிடச்சிரும். இல்லை சார், நான் ஆல்ரெடி இங்கே தான் ஒர்க் பண்ணேன், ஒரு 10 பில்டிங் தள்ளி இன்னொரு பில்டிங் இருக்குது, அங்கே போய் ரெஷ்யூம் கொடுத்துட்டு வந்தேன், கூப்பிட்டா பார்க்கலாம் சார், போகலாம் சார் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா இது பெரிய லெவலில் வேலை செய்யாது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துலேருந்து அவர் என்ன பண்ணுறாரு? எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக நடந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே அலைச்சலாக நடக்குது, எல்லாமே விரயமாக போகுது, எதுவும் நம்மளுக்கு திருப்தி தரல. நைட் ஆனால் நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நைட் ஆனால் கணவன் மனைவி ஒன்று சேரணும், சுகம் வேணும், ஜாலியாக இருக்கணும், தொலை தூரம் பயணிக்கணும். இதுதான் நம்மளுக்கு இதுதான் மன நிம்மதியை தருது. மற்றபடி வேலைக்கு போயோ சம்பாரிச்சோ குழந்தை குட்டியில் பார்த்தா அதுக்கு இதுக்குன்னு ஓடி ஓஞ்சு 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 போயாச்சு நம்ம.
கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், நம்ம ஓய்வு தேவை நம்மளுக்கு அப்படிங்கிற விஷயத்தில் தான் கான்சன்ட்ரேஷன் இருக்குது. ஆனால் தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணுங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் இருக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் ப்ரிகாஷனாக அந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குது, சரியாக பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா, வேலை செய்யவே நம்மளுக்கு தோணாது. தோணினாலும் வந்து எதிரிகளோட தொல்லை இருக்கிற மாதிரி நம்ம உணர்வோம். ஆனால் நல்லா சொல்கிறேங்க, விருச்சிகத்துக்கு கில்லி கில்லிங்க. என்னென்னா, எவனாவது நம்மளை தொட்டுட்டான், எதிர்த்துட்டான், நம்ம கூட பிரச்சனைக்கு வந்துட்டான், பிடிச்சிட்டான் அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய செயல்படக்கூடிய தன்மை, உங்களுடைய செயல்பாட்டுக்குண்டான வேகம், அது எல்லாமே வேற லெவலில் இருக்கும். சாதம் இரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்து சீண்ட வரைக்கும் தான் நம்ம அமைதியாக இருப்போம், பூனை மாதிரி. சீண்டிட்டோம், நம்மளை வந்து கேலி கூத்தாக்குறாங்க, நம்மளை சீண்டுறாங்க, நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பூனை சிங்கமாக மாறிடும். ஆப்போசிட்ல யார் இருந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணி ஜெயிச்சுட்டு தான் வரும், ஜெயிச்சுட்டு தான் வரும். சரிங்களா? அப்போது அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமும் விருட்சத்துக்குள்ளே இப்போதைக்கு ஒளிஞ்சிட்டு இருக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ உங்கள் சுற்றி இருக்கிறவங்க யாராவது விருச்சிக ராசி விருச்சிக லக்கணமாக இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட ரொம்ப அவங்கள ரொம்ப டீஸ் பண்ணாதீங்க. டீஸ் பண்ணும்போது மிகப்பெரிய வேலையை பார்த்துருவாங்க அவங்க. நம்மளை தடந்தெரியாமல் அழிக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட சக்தி இருக்குது, ஆத்ம சக்தி அவ்வளோ இருக்குது. ஸோ ரொம்ப பவர்ஃபுல். ஓகே, இன்னொன்று என்ன தெரியுங்களா? கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய வேலையை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான சில வேலைகளை செய்வீங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா வேணான்னு சொல்லுவீங்க. எதுக்கு வேலைக்கு போகிற, வேண்டாம் இரு, பார்த்துக்கலாம், குறைஞ்ச சம்பளத்தை வச்சு நம்மளால் லைஃப்பை ரன் பண்ணிக்க முடியும் அப்படிம்பீங்க. அவங்களோட ஃப்ரீடமை கொஞ்சம், ஃப்ரீடமோட லெவலை கொஞ்சம் கம்மி பண்ணுவீங்க. அந்த ஏரியா கம்மியாகும். இது இது செய்யணும், இது இது செய்யக்கூடாது, இது இப்படித்தான் இருக்கணும், அது அப்படித்தான் இருக்கணும், கொஞ்சம் கண்டிஷனெல்லாம் போடுவீங்க. அப்படி இல்லை கண்டிஷன்லாம் போட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய துணை உங்களுக்கு பொருத்தமான நபர் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறது பின்னாடி செவ்வாய் உணர்த்துவார். செவ்வாய் ராசிக்குள்ளேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது எல்லா புடிமானமும் அவங்க கைக்கு போகும். இன்னும் ஒரு 2-2.5 மாதம் இருக்குது. அது வரைக்கும் நம்மளுடைய ஆட்டம் தன்னுடைய வாழ்க்கை துணையவோ அல்லது தன்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னரையோ தனக்கு பிடித்தார் போல மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இப்போ சொல்லுது. ஸோ அதை பார்த்துக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு வேண்டாம். மூணாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதும், சூரியனுக்கு வேறு ஏதாவது கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்கானா, வேற எந்த கிரகத்தினுடைய பார்வை இல்லை, புதனோட சேர்க்கை மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதும், சூரியன் கேது விட்டு வெளியே வந்துட்டார் அப்படிங்கிறதும், இதுக்கு முன்னாடி இருந்து வந்த எல்லா விதமான காரிய தடைகளையும் உங்களுக்கு நீக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. சரி, இப்போ சூரியனை விட்டுட்டு புதனுக்கு வந்தோம் அப்படின்னா, புதன் 16ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 16ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் இதற்கு முன்னாடி உங்கள் மீது இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வழக்கு, அல்லது ESI PF amount வராமல் இருக்குது, இன்சூரன்ஸ் பணம் நிலுவையில் இருக்குது, உயில் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அப்பாவோட சொத்து நிலுவையில் இருக்குது, அது சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, அப்பா பேரில் பத்திரப்பதிவெல்லாம் எதுவும் நடக்காமல் இருக்குது, பிடிக்காமல் இருக்குது, இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஃபைனலாக உங்களுக்கு அது சாதகமாயிடும். அது முதல் 16 நாட்களுக்குள்ளேயே ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக மாறும். பாலிய நண்பர்களினுடைய உறவு கிடைக்கும், அவங்களுடைய பழக்க வழக்கம் மீண்டும் அவங்கள பார்த்து பேசி பழகக்கூடிய, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். மனசுக்கு பிடிச்சமான பல விஷயங்களை தெளிவாக திட்டமிட்டு தெளிவாக பக்குவமாக மேனேஜ் பண்ணி நினச்சது நினச்ச மாதிரி செய்துக்குவீங்க. அதே போல் வந்து உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை கண்டுகொள்ள முடியும் இந்த காலகட்டம். யாரெல்லாம் நம்மளுக்கு கூட இருந்துகிட்டே குழி பறிச்சானுங்க, யாரெல்லாம் துரோகிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். துரோகிகளை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களை உங்களுடைய மானிலேயே அவங்களை எதிர்த்து அவங்கள ஜெயிக்கவும் செஞ்சிருவீங்க, ஆனால் அந்த காதல் விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி, அது வந்து என்னென்னா காதல் அமைப்புகளில் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான ஒரு பேச்சுவார்த்தைகள் வருவதற்கோ, ஒரு பிடிமானம் தன்னுடைய காதலன்கிட்டயோ அந்த காதலிக்கிட்டேயோ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பிடிமானம் அவங்ககிட்ட இருந்து கிடைக்காது. Let's breakup அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் வேண்டாம், ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே, சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதுக்கு முன்னாடி புதனா முடிச்சிருவோம். புதன் வந்து முதல் 16 நாட்களுக்கு 10ஆம் இடத்து, சாரி 11ஆம் இடத்துல இருக்கு. அதற்கப்புறம் 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி, துலா ராசிக்குள்ள பெயர்ச்சி. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, வரக்கூடிய 16ஆம் தேதிக்கு மேலே 23ஆம் தேதிக்குள்ள யாருக்கும் கடன் கொடுத்துடாதீங்க. எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் சரி, 10 ரூபாய் இருந்தாலும் லட்ச ரூபாய் இருந்தாலும் கோடி ரூபாய் இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு மேலே 23ஆம் தேதிக்குள்ளே யாருக்கும் கடன் கொடுத்துடாதீங்க. அப்படி கடன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த காசு உங்களுக்கு திரும்பி வரவே வராது. அது நம்மளுக்கானது இல்லை அப்படிங்கிறத நம்மளே உணர வச்சணும். கோடி கணக்கிலே ஆகட்டும், லட்சக்கணக்கிலே ஆகட்டும், 1 ரூபாய் 10 ரூபாய் ஆகட்டும், எதுனாலும் காசு காசு தான். ஸோ அந்த விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். கடன் கொடுக்க வேண்டாம், முக்கியமாக அந்த 7 நாட்கள். இல்லைன்னா வர்றதை நம்ம சமாளிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த 16ஆம் தேதிக்கு மேலே அந்த புதன் 12ஆம் இடத்துக்கு வர்றாரு, அக்டோபர் 2க்கு மேலே. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் லாபம் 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 நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் சக்ஸஸ் கொடுக்கும் நினச்சி செய்யப்பட்ட விஷயங்கள் எல்லாமே புரட்டாசி 16க்கு மேலே, அதாவது அக்டோபர் 2க்கு மேலே தேவையில்லாத அலைச்சலையும் செலவுகளையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கத்தான் வருதே தவிர நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு இல்லை. இரவு நேரங்கள் அதை நினச்சி நினச்சி தூங்காமல் விழிச்சிருப்பீங்க, பகலில் தூங்குவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. எதையும் மனசு தளர விடாதீங்க. 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். சரி, அந்த 23ஆம் தேதி ஏன் சொல்கிறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. இங்கே சுக்கிரன் நீசமாகுது, இருந்தாலும் புதனோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் புதன் இருக்குன்னா ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்தில் பலம் அடைகிறாங்க. சரியா? அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, 23ஆம் தேதிக்கு மேலே லாபங்கள் எல்லாமே செலவு செய்யாமல் சேமித்து வச்ச காசாக மாறப்போகுது. எங்கெல்லாம் வீணா செலவாகுதோ, எங்கெல்லாம் அனாவசிய செலவுகள் வருதோ அதையெல்லாம் குறைக்கிறீங்க. அதனால் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஏறப்போகுது. ஸோ அதை வச்சு வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ வேறு ஏதாவது வாங்குறது பிடிக்கிறது அந்த மாதிரி போயிடுவீங்க. நஷ்டம் அப்படிங்கிறது 23ஆம் தேதிக்கு மேலே விருச்சிக ராசிக்கு இருக்காது, அது உறுதியாக சொல்ல முடியும். அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு மாத தூக்கத்திலேயே சுக்கிரன் கேது கூட கணவன் மனைவி உறவில் நிறைய நிறைய சங்கடங்கள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதாவது நம்மளுக்கு எது பிடிக்கலையோ, எதை செஞ்சால் நம்ம கோவப்படுவோமோ, எதை செஞ்சால் நம்ம சண்டை கட்டுவோமோ, அந்த விஷயத்த நம்மளுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் கூட முகம் கூசாமல் செய்வாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க காதில் விழுகவே விழுகாது. ஏன் என்ன ஏன் ஏன் அதை செஞ்சால் தப்பா, என்ன பிரச்சனை உனக்கு, அப்படித்தான் போகுமே தவிர கொஞ்சம் கூட நம்ம சொல்கிறது 1% கூட அவங்க காதில் விழுகாது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ரைட்டா? அதே நேரத்தில் அவங்க செய்கிற செயலாவது நியாயமானதா இல்லை சரியானதா, அதனால ஏதாவது ப்ராஃபிட் இருக்குமா, ஒரு சரியான விஷயத்தில் தான் நம்ம அவங்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்காது. நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, அவங்க செய்கிறதுலையும் ஒரு சரியான ஒரு பாதை இருக்காது, தெளிவற்ற பாதையாக இருக்கும். கடைசியில் ஃபைனல் ஆகிட்டு என்ன பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியாம மறுபடியும் நம்மகிட்ட தான் வந்து நிற்க போகிறாங்க. அது எப்போ வந்து நிற்பாங்க? 23ஆம் தேதி தான் நம்மளோட அருமை தெரியும். அது வரைக்கும் அவங்க வாடு, அந்த சுக்கிரனோட பாடு, அந்த கேதுவனுடைய பாடு இல்லையா? 23ஆம் தேதிக்கு மேலே தான் அம்மா நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க, நான் பண்ணாம விட்டுட்டேன், இப்போ வேறு இவ்வளோ பிரச்சனையாகி போச்சு, என்ன பண்ணலாம் என்ன ஏதுன்னு சொல்லி நம்மகிட்ட தேடிட்டு வந்து நிற்பாங்க. சொல்லும் போதெல்லாம் விட்டு போட்டு இப்போ பண்ணி என்ன பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய கணவராச்சு நம்மளுடைய மனைவியாச்சு அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம மனசை சாந்தப்படுத்திட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 12ஆம் இடத்துல இருக்குது. உதவிகளை செய்யணும், விரயமாகணும் அப்படிங்கிறது உங்களுடைய கோச்சார அமைப்பு.
ஸோ அந்த மாதிரி தான் சில விஷயங்களை காட்டுது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்போ 23ஆம் தேதிக்கு மேலே அந்த புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆனாலுமே 7, 11 தொடர்பு வரும்போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், தேவையற்ற சந்தேகங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதை மட்டும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி பார்த்துங்க. மற்றபடி பொருளாதார ரீதியாக எந்த விதமான தடைகளும் இல்லை. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனநிலைமை உண்டாகும். எதிர்பாராத வருமானங்கள் எல்லாமே கிடைக்க காத்திருக்கு. ஸோ இப்படி நிறைய பாசிட்டிவ் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. சூரியன் 11ஆம் இடத்துல அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? புதன் வந்து 12ஆம் இடத்துக்கு மறைஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்க காத்திருக்கு. செவ்வாய் 12லயே இருக்கிறாரு, அதனால என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா அதில் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் முழுக்க விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறார். எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அந்த மாதம் ஓடும் உங்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா சிம்பிள். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் வீட்டு பக்கத்தில் இருக்கிற காமாட்சி கோயிலுக்கு போங்க. காமாட்சி அம்மனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை போன மாதத்தை விட இந்த மாதம் பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். மேலும் விருச்சிகராசி என்பவர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எல்லா விதமான செல்வங்களும் ஆரோக்கியமும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.